மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. இம்சையரசன் 23ஆம் புலிகேசி படத்தில் ஒரு வசனம் வரும். போருக்கு வருகிற போது படுத்தே விட்டான் ஐயா அப்படின்னுட்டு வடிவேலு மொத்தமாக சரணாகதி அடைஞ்சிருவார். அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் பாஜக RSS வார்ப்பாக இருக்கும் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி உச்சநீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்கள் தலைமையிலான அமர்வின் முன்பு போய் ஒட்டுமொத்தமாக சரண்டர் ஆயிருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டாக்டர் PTR அவர்கள் ஊரில் இருக்கிற அத்தனை தில்லாலங்கடி வேலையவும் இன்னும் சொல்ல போனால் ஒரு திருட்டுத்தனத்தையும் பண்ணக்கூடிய இடத்துக்கு ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மிஷினரி போலாமா அப்படின்னு PTR ரொம்ப ஆவேசமாக ஆளுநரை நோக்கி பல கேள்விகளையும் தொடுத்திருக்கிறார். RN Ravi அவர் பல்டி அடிச்சார் அப்படிங்கிறத தாண்டி இந்த முறை சரண்டர் ஆகி இருப்பது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் நம்முடைய பிரதமர் மோடியும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. சந்திரசூட் அவர்களிடம் மன்னிப்பு கோரினாரா தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi? என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? அடுத்தடுத்த கட்டங்களில் இந்த அரசியல் மோதல் அப்படிங்கிறது எப்படி போகும் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உங்க ஆளுநருக்கு சட்டம் தெரியுமா தெரியாதா? கோர்ட்டு சொல்லிட்ட பிறகும் கூட அதுல என்ன அவருக்கு அடுத்த ஒப்பீனியன் இருக்கிறது? என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறாரு உங்க ஆளுநர்? இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய அளவிற்கு எங்களுடைய தீர்ப்பை மதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற அளவுக்கு எங்கிருந்து அவருக்கு வந்திருக்கிறது? ஆளுநர் வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் தான் அப்படின்னு சந்திரசூட் தலைமையிலான அமர்வு, ஜஸ்டிஸ் சந்திரசூட், ஜஸ்டிஸ் JB Pardiwala மற்றும் ஜஸ்டிஸ் மனோஜ் மிஸ்ரா ஆகிய 3 நீதிபதிகள் அமர்வு போட்டு பொளந்து எடுத்தாங்க நம்முடைய ஆளுநரை. இது நம்முடைய ஆளுநருக்கு மட்டுமல்ல, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநிலத்திலும் இருக்கக்கூடிய RSS பாஜக சார்புடைய ஆளுநர்களுக்கெல்லாம் விழுந்த ஒரு சம்மட்டி அடியாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். நீங்க வெறும் ரப்பர் ஸ்டாம்ப் தான், you are just nominated head அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக சொன்னது. ஆளுநருக்கு நாங்கள் ஆணையிட வேண்டியிருக்கும், உத்தரவு ஆர்டர் போட வேண்டியிருக்கும் அப்படிங்கிற இடத்துக்கும் உச்சநீதிமன்றம் வந்தது அப்படிங்கிறது இந்திய வரலாற்றிலேயே இது வரைக்கும் அவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கிறதாங்கிற கேள்வி இருக்கு. மோடியினுடைய ஆட்சி முடிவு பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்திய வரலாற்றில் முதல் முறையாகனு பல விஷயங்களை நம்ம திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல ரொம்ப முக்கியமானது இந்த வழக்கு. இப்போ ஆளுநர் RN Ravi அவர்கள் அது எப்படிங்க ஒரே நைட்டில் ஒட்டுமொத்தமாக மாறி அப்படியே நல்லவராக மாறி இல்லை சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிறார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் சொல்றாரு, the governor says he had no intention to violate the orders of the Supreme Court. நம்மகிட்ட இவ்வளவு வீராவேசமாக வசனம் பேசுறாரு இல்லையா, நான் கையெழுத்து போடலன்னா அந்த பில் செத்து போயிட்டதா அர்த்தம்லாம் கடந்த காலத்தில் நிறைய பேசியிருக்காரு. கால்டுவெல்ல ஆரம்பித்து ஐயா வைகுண்டர் வரைக்கும் அவருக்கு தெரியுதோ இல்லையோ எதையாவது பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய பொழுதுபோக்காக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆளுநர் கோர்ட்டில் போய் சொல்றாரு. அவருடைய தரப்புல இந்திய அரசினுடைய அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி ஆஜரார் அவர் சொல்றாரு, கவர்னர் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாரு, உங்க கோர்ட்டினுடைய ஆர்டரை உத்தரவை அதை மதிக்காம இருக்கணும் இல்லை அதை மீறணும் அப்படின்லாம் அவருக்கு எந்த விதமான உள்நோக்கமும் கிடையாது. நீங்க இதை வந்து கவர்னர் உங்ககிட்ட தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு அப்படின்னுட்டு, ஐயா நீங்க சொன்னதை நாங்கள் மதிக்காமலாம் இல்லை, நாங்கள் அதை மதிக்கிறோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒரு ஒரு லிட்ரலான மன்னிப்பு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அட்டார்னி ஜெனரல் அப்படி சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு. அதாவது கேஸு மதியம் வருதுன்னா அதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பொன்முடி அவர்களை நான் அமைச்சராக பதவியேற்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அமைச்சராக பதவியேற்பு செய்கிறார். ஆனால் அவருடைய முகத்துல ஈ ஆடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் கவர்னருடைய முகம் இருந்தது. அதாவது இந்த ஆளுநர்களுக்கு பல நேரங்களில் சட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், ஆனால் அதை செயல்படுத்துறதுல அவங்களுக்கு ஒரு சுணக்கம் இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நம்ம இப்போ ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா டாக்டர் தமிழிசை, அவங்க தெலுங்கானால இருக்கும்போது இப்படிதான் அனுப்புகிற பில்லுக்கெல்லாம் கையெழுத்து போடாமல் இருந்தாங்க. கே சந்திரசேகர் ராவ் என்ன பண்ணாரு, ஒரு கேஸை போட்டு சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போனார். முதல் முறை கோர்ட்டு கூப்பிட்டு என்னன்னு பார்த்து கிளியர் பண்ணுங்கன்னுச்சு. ரெண்டாவது முறை ஹியரிங் வந்துச்சு. காலையில் 10:30 மணிக்கு ஹியரிங்கு, 10 மணிக்கெல்லாம் தமிழிசை 3 பில்லுக்கு கையெழுத்து போட்டு அனுப்பிட்டாங்க. அன்னைக்கு காலையில் வரப்போதுன்னு அவருக்கு தெரியுது பாருங்க. அதே போல பஞ்சாபில் ஆளுநராக இருந்து ரிசைன் பண்ணிட்டு போன பன்வாரிலால் புரோஹித் அவர் அப்படிதான். அவர் அதே போல 2 பில்லை கையெழுத்து போட்டு, இல்லைங்க இல்லைங்க நான் 2 பில்லை கையெழுத்து போட்டேன்னு காலையில் அது 10:30க்கு ஹியரிங்கு, 10 மணிக்கு 9:45 அவர் கையெழுத்து போடுறாரு. நம்ம ஆளுநர் RN Ravi அவருக்கு டைம் கொடுத்தாச்சு, கோர்ட்டு சொல்லிருச்சு. ஒன்று அவரே கூப்பிட்டு வச்சு பொன்முடி அவர்களை அமைச்சராக பதவியேற்பு செய்யணும், இல்லைன்னா ராஜினாமா பண்ணிட்டு போகணும். செகண்ட் ஆப்ஷனுக்கு அவர் போக மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல கனவுகள் இருக்கிறது. மோடி அமித்ஷா சொல்வதை கேட்டுக்கொண்டு இப்போதைக்கு துணை ஜனாதிபதினா அதுக்கு இன்னும் டைம் இருக்குது, ஜனாதிபதிக்கும் டைம் இருக்குது, அது வரைக்கும் இருந்ததுன்னா பார்த்துக்கலாமோ அப்படிங்கிற சில கனவுகள்ல இருக்கிறாப்புல அவர் அதனால வேற வழி இல்லாமல் போய் மாட்டிக்கிட்டாருங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ அவருக்கு சட்டம் தெரிஞ்சிருச்சு, ஒருவர் எம்எல்ஏவாக இருக்கிறார் அப்படின்னா அவர் அமைச்சராக இருக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, வழக்குக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தால் தடைதான் அப்படின்னு நம்ம கவர்னருக்கு தெரிஞ்சதுனால கூப்பிட்டு வச்சு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார்.
இன்றைக்கு திமுக தரப்பிலிருந்து ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்களுக்கு போயிருக்கக்கூடிய கிரெடிட்ஸ் நன்றி அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அட்வொகேட் பி வில்சன் அவர்கள் நம்முடைய எம்பியாக இருக்கக்கூடியவர், அவர் சொல்லியிருக்கிறாரு, parliamentary democracy survives because of you. உங்களுடைய ஆர்டர் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் தான் இந்த நாட்டினுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை இன்றைக்கு காப்பாற்றி இருக்கிறது அப்படின்னு வெளிப்படையாக ஓப்பன் கோர்ட்லேயே சொல்லியிருக்கிறாரு. சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா சிரிச்சுக்கிட்டே பெஞ்ச் சேம்பர்லேருந்து எழுந்து போயிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் the fire brand of DMK அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவருடைய விவாதங்கள், அவருடைய ரிப்ளைஸ், அது வந்து ரெபியூட்டல் அப்படிங்கிறதுக்கு எப்பயுமே அது வந்து இன்டலெக்ட்ஸ் வட்டத்தில் ஒரு தனியாக கவனம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் இந்த கவர்னர் மேட்டரில் பல விதமாக போட்டு பொறிஞ்சு தள்ளியிருக்கிறார். இதில் ஒன்று கவனிக்கணும், PTR அவர்கள் நிதியமைச்சராக இருந்தபோது ராஜ்பவன் நம்முடைய ஆளுநர் மாளிகைக்கு அரசு ஒதுக்கக்கூடிய நிதியிலிருந்து பல விஷயங்களை அவர் தனியார் அமைப்புகளுக்கெல்லாம் எடுத்து செலவு செய்திருக்கிறார், டொனேட் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்த PTR அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும்போது தான் அதுல டிஸ்கிரிபன்சிஸ் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பியிருந்தாரு. கவர்னர் மாளிகைக்கும் பிடிஆருக்குமான மோதல் அப்படிங்கிறது அது ஒரு நீண்ட வரலாறு கொண்டதாக நம்ம பார்க்கணும். இந்த சூழல்ல கவர்னர் RN Ravi அவர்கள் அவர் குறிப்பாக பொன்முடிக்கு நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன் என்று சொன்னது குறித்து PTR ஒரு பதிவிட்டிருக்கிறார். அதை நம்ம பார்க்குறோம். TN governor citing against constitutional morality as his basis for refusing to administer oath, not reading governor's address, putting bills into cold storage and other illegalities is like a thief saying that not stealing would be against Indian Penal Code morality அப்படின்னு ஆளுநரை திருடன் அவர் நேரடியாக சொல்லலை, ஆனால் அர்த்தம் அப்படிதான் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது PTR ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு திருடர் இருக்கிறார் அப்படின்னு எடுத்துப்போமே, இருக்கார் ஒரு திருடர். அவர் என்ன பண்றாருன்னா, திருடுறது தான் அவருடைய வேலைங்கிறது திருடுறது, அதனால தான் அவர் திருடரா இருக்கார் இல்லையா. இந்திய அரசமைப்பு சட்டம் நம்முடைய IPC இருக்கு இல்லையா, இந்த IPC திருட்டை குற்றம் என்று சொல்லுகிறது, ரைட்டா? திருடுவது என்பது சட்டப்படி குற்றம், அதுக்கு தண்டனைகள் இருக்கு. ஒரு திருடர் நான் திருடாம விட்டுட்டேன்னா அது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அது வந்து திருடாம இருக்கிறது தான் குற்றம் என்று சொல்லுவது எப்படியோ, அப்படி ஆளுநருக்கு என்னென்ன வேலைலாம் கொடுத்துருக்குறாங்களோ அது எதையுமே செய்யாம, உதாரணத்துக்கு யாரை மினிஸ்டர் ஆக்கணும்னு சிஎம் சொல்றாரோ கூப்பிட்டு செய்யணும், செய்யறதில்லை. ரெண்டாவது, கவர்னருக்கான உரையை அரசு என்ன தயார் செய்து கொடுக்கிறதோ அதை அப்படியே வாசிக்க வேண்டும் அப்படிங்கிறது, இது அவருக்கான ரோல், அதை செய்யறதில்லை. மூன்றாவது, ஏதாவது மசோதா விவாதத்துக்கு வருது, விவாதத்துக்கெலாம் இல்லை, கையெழுத்துக்கு வந்ததுன்னா கையெழுத்து போடணும், அதை உள்ளே வச்சுக்கிட்டு எப்போ கையெழுத்து போடுவோன்னு சொல்றதில்ல, எனக்கு டைம் டியூரேஷனே கிடையாது, நான் எவ்வளோ வருஷம் வேணாலும் அப்படியே வச்சுருப்பேன் அப்படின்னு செய்ய வேண்டியது. கோல்டு ஸ்டோரேஜில் எடுத்து உள்ளே போட்டுட்டு அந்த பில்லையே ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறது. இதை தாண்டி இன்னும் பல சட்டவிரோதமான காரியங்களை இந்த ஆளுநர் செய்து கொண்டிருக்கிறார் அண்ட் அதர் இல்லீகாலிட்டிஸ் அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு கேட்டா கான்ஸ்டிடியூஷனல் மொராலிட்டிக்கு எதிராக போயிடும், நான் இதெல்லாம் செஞ்சா, நான் இதை செய்வது என்பது இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக போய்விடும்னு டிசைன் டிசைனாக கதை விட்டுட்டு இருக்காரே அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் PTR அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்னைக்கு பொன்முடியினுடைய பதவியேற்பு என்பதே பல செய்திகளை சொன்னது. திமுக ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள், நம்முடைய ஆளுநர் அவர்கள் இங்கே இருக்கட்டும், அவர் தான் எங்களுக்கான ஸ்டார் கேம்பெயினர் அப்படின்னு. அது வந்து ஒரு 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 நகாசுவாக அல்லது ஒரு ஒரு நக்கலாக காமெடி பண்ணுற மாதிரி அல்லது போட்டு வாங்குற மாதிரி ஒரு கலாய்க்கிறதுன்னு எடுத்துக்கலாம். அந்த லெவலுக்கு அதை பேசியிருந்தாலும் கூட இன்றைக்கு அதை திரும்ப திரும்ப உண்மையாக மாற்றிக்கொண்டிருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் RN Ravi அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய அந்த காட்சிகள், அந்த ஃபோட்டோஸை நம்ம பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் முக்கியமானது, ஆளுநர் எந்த தமிழ்தாய் வாழ்த்து சட்டமன்றத்தில் ஒலிப்பதற்கு மறுப்பு தெரிவித்தாரோ, அவர் நேரடியாக என்ன சொன்னார், தேசிய கீதத்தை முதல்ல போடுங்க, ஏற்கனவே தான் கடைசியில் புரோட்டோகாலில் இருக்கே, தேசிய கீதத்தை தான் நீங்கள் முதல்ல போடணும்னு சொன்னார். தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல ஒலிக்கிறது அவருக்கு விருப்பம் இல்லைங்கிறத தான் நம்ம அதுலேருந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இன்னைக்கு பொன்முடியினுடைய பதவியேற்பு விழாவில் அமைச்சர் பொன்முடி அவர்கள் பதவியேற்பு விழாவில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்தை பாடி தொடங்கி விழா நடைபெற்றிருக்கிறது. ஆளுநர் மாளிகைக்குள் ஒரு செரிமனில ஃபர்ஸ்ட் இந்த நாட்டினுடைய தமிழ் நாடு என்கிற இந்த மாநிலத்தினுடைய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அதிகாரப்பூர்வ பாடல் ஒலித்து தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுவே கவர்னருக்கு ஒரு மெசேஜ் தான். பட் அவருக்கு தமிழ்தாய் வாழ்த்துக்கு அர்த்தம் தெரியுமா நமக்கு தெரியல. இந்த பதவியேற்பு விழா முடிந்த பிறகு இது குறித்து நம்முடைய முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒரு பதிவிட்டிருக்கிறார். உச்சநீதிமன்றத்துக்கு நன்றி, குறிப்பாக சந்திரசூட் பெஞ்சுக்கு நன்றி. ஏனென்றால் யாருடைய சார்பில்னா தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் நன்றி தெரிவிக்கிறேன். The custodian of the constitution, இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தின் பாதுகாவலனாக நீங்கள் இருக்கிறீர்கள். உரிய நேரத்தில் தலையிட்டு அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதை அதன்படியும் அதனுடைய ஆன்மா என்னவோ, ஆன்மா என்பதை விட அதனுடைய விழுமியம் என்னவோ அந்த வழியில நின்று டெமோக்ரஸி, ஜனநாயகத்தை இன்றைக்கு நீங்கள் பாதுகாத்திருக்கிறீர்கள். இந்த கடந்த 10 ஆண்டுகளில், இந்த லாஸ்ட் டெக்கேட் அப்படின்னா 10 ஆண்டுகள்லாம் மோடியினுடைய ஆட்சி தான். The people of India, இந்தியாவினுடைய மக்கள், இந்த நாட்டினுடைய ஜனநாயகம் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய வேர் அப்படிங்கிறதுல வந்து பிரச்சனை வரக்கூடியது, அது வந்து பலவிதமான இன்னல்களை சந்திப்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கூட்டாட்சி தத்துவம் அப்படிங்கிறது உடைந்து சிதறி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு இறையாண்மை பொருந்திய அரசுகளாக மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய அரசுகள் செயல்படுவதற்கு பலவிதமான தடைகள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். 2024 எலெக்ஷன் இன்றைக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் மீட்டெடுக்கவும் அரசமைப்பு சட்டம் தான் இங்கே எல்லாத்த விடவும் உயர்ந்தது என்று நிறுவுவதற்குமான வாய்ப்பாக இந்த தேர்தல் இருக்க போகிறது. ஃபேசிஸ்டுகளின் கையில் இருக்கக்கூடிய அவர்கள் அதிகாரம் கிடைத்து விட்டது என்பதற்காக அந்த அதிகாரத்தை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடிய ஃபேசிஸ்டுகளுக்கு உரிய பாடம் புகட்டுவதாக நம்முடைய இந்த தேர்தல் அப்படிங்கிறது இருக்கும். அதற்கு நம்முடைய நாட்டை மிகவும் செழுமை பொருந்தியதாக மீண்டும் அமைப்பதற்கு நாம் இதை பயன்படுத்திக் கொள்வோம் அப்படிங்கிற பதிவு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரிடமிருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். பலவிதமான செய்திகள் ஆரம்பத்திலிருந்தே உலா வந்தது. முதல்ல ஆளுநர், இவர் இந்த குறிப்பிட்ட ஆளுநர் இவர் எப்போவோ ராஜினாமா பண்ணிட்டு போயிருந்திருக்க வேண்டும். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறைந்தபட்ச அற உணர்வு உடையவர். அவர் மொராலிட்டின்னு திரும்ப திரும்ப பேசுறார் இல்லையா? நம்ம சில விழுமியங்களை அவருக்கு ஞாபகப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் ஒன்று. முதல் விஷயம், 2001ஆம் ஆண்டு அப்போது ஜெயலலிதா அவர்கள் கன்விக்டட் கிரிமினல், அன்றைய தேதிக்கு ஸ்டேட்டஸ்கோ அவர் வந்து குற்றவாளி அப்படின்ட்டு அறிவிக்கப்பட்டு சொத்து குவிப்பு வழக்கில் அது இன்னொரு ஊழல் வழக்கு தான் அது. அந்த காலகட்டத்தில் அவர் வந்து தண்டிக்கப்படுகிறார். டான்சி வழக்குன்னு நினைக்கிறேன், தண்டிக்கப்படுகிறார். தண்டிக்கப்பட்ட ஒருவர் தேர்தலில் நிற்க முடியாது. அந்த அம்மா என்ன எப்படி மாற்றினாங்கன்னா, தேர்தலில் வந்து நம்ம வந்து ஊழல் வழக்கில் சிக்கிட்டோம், அதனால நிற்காமலே போனால் மாறிடும்னு 2 தொகுதிக்கு மேலே நீங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணால் அதை வந்து எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணிருவாங்க. இவங்க போய் 4 இடத்துல போட்டாங்க. 4 இடத்துல போட்டதுனால தள்ளுபடி பண்ணிட்டாங்க. எனக்கு ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டதுனால நான் நிற்காம போல, 4 இடத்துல நின்னு அவங்க ஒரு ஜிகில் பாக்ஸ் வேலை அப்போ காட்டினாங்க. அப்படி அவர் காட்டிய பிறகு அவருடைய எல்லாம் தள்ளுபடி ஆயிடுச்சு இல்லையா? இவர் 2001 பெருவெற்றியை அதிமுக பெறுகிறது. ஜெயலலிதா தேர்தலில் நிற்கல. அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருந்தவர் ஃபாத்திமா பீவி அவர்கள், உச்ச நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி, நல்லா கவனிக்கணும், ஒரு சுப்ரீம் கோர்ட்டினுடைய முன்னாள் ஜட்ஜாக இருந்தவர் கவர்னராக இருக்காங்க. அந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறார். அன்றைக்கு பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் தான் நினைக்கிறேன், அவர் கோர்ட்டுக்கு போறாரு. எம்எல்ஏவாக நிற்க தகுதி இல்லாத ஒருவர் அவர் எப்படி சீஃப் மினிஸ்டராக பதவி ஏற்க முடியும்? அதாவது இன் ஜெனரல் ஒரு கிளாஸ் இருக்குது நம்முடைய அரசமைப்பு சட்டத்தில். ஒருவர் எம்எல்ஏவாக இல்லாவிட்டாலும் பதவி ஏற்கலாம், அதாவது மினிஸ்டராகவோ சீஃப் மினிஸ்டராகவோ பதவி ஏற்கலாம். ஆனால் 6 மாதத்திற்குள் அவர்கள் தேர்தலில் நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கிளாஸ் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இது 2021 மம்தா தேர்தலில் தோத்தார்கள், அவங்க கட்சி ஜெயிச்சது, சிஎம் ஆகி 6 மாசத்துல இடைத்தேர்தலில் ஜெயிச்சு அவங்க திரும்ப சிஎம்ஆவே கண்டினியூ பண்ணாங்கிறத பார்க்குறோம். அந்த மாதிரி. ஆனால் ஜெயலலிதா அன்னைக்கு பார்க்கும்போது தேர்தலில் நிற்க முடியாது. ஏன்னா அவங்க ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டால் 6 ஆண்டுகள் வரைக்கும் அவங்களால எலெக்ஷன்ல நிற்க முடியாது. அப்ப 6 மாசத்துக்கு பிறகு நீங்க எலெக்ஷனை இடைத்தேர்தல் நடத்தினாலும் உங்களால் நிற்க முடியாதுன்னும் போது நீங்க பதவியேற்றதே தப்புன்னு போச்சு. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு. ஜெயலலிதா அவர்கள் பதவியேற்றது தவறுன்னு உச்சநீதிமன்றம் சொன்னது. நீதிமன்றம் அது தப்பு அப்படின்னு சொல்லுச்சா? அது சொன்னதும் அன்றைக்கு கவர்னராக இருந்த ஃபாத்திமா பீவி பதவியை ராஜினாமா செய்து விட்டு போனார் என்பது வரலாறு. உச்சநீதிமன்றம் கடுமையாக இறங்கி சொல்லிருச்சு அப்படின்னா உங்களுடைய செயல்பாடுகளின் மீது விமர்சனம் வந்து விட்டது என்பதற்காக ஒரு கவர்னர், அன்றைக்கு கவர்னராக இருந்தவர் தன்னுடைய கண்ணியம் காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, அல்லது அதுக்கு மேல தான் இருப்பது என்பது அது சரியா இருக்காது அப்படின்னு போயிட்டாங்க. இது ஒரு தனிப்பட்ட நியூஸ். இன்னொன்னு, பீகார் அரசை, பீகார் கவர்மெண்ட்டை கலக்கியது 2004-5 அந்த காலகட்டத்தில் பீகார் அரசு வந்து இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவை பயன்படுத்தி அவங்களுடைய அரசு கலைக்கப்படுகிறது. 356 பயன்படுத்தி கலைக்கிறாங்க. கலைத்ததில் கையெழுத்து போட்டது அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த அப்துல் கலாம் அவர்கள். உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் கலைத்தது செல்லாது என்று சொல்லி மீண்டும் எந்த மாநில அரசு கலைக்கப்பட்டதோ அந்த அரசை ரிவைவ் பண்ணுது. அப்துல் கலாம் எழுதுகிறார், அந்த இது தீர்ப்பு வந்த பிறகு கையெழுத்து போட்ட நான் அதற்கு பிறகு பதவியில் நீடிப்பது என்பது இந்த பதவிக்கு சரியானதாக உகந்ததாக இருக்கும் என்று நான் கருதவில்லை. நான் என்னுடைய ராஜினாமா கடிதத்தை எழுதி துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர் அப்ப பைரன் சிங் செகாவத் நினைக்கிறேன், அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் தயார்படுத்தியிருந்தேன். அதற்கு பிறகு அரசு வேறு சில விஷயங்களை சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. பட் அவர் ராஜினாமா செய்வதற்கான முடிவை எடுத்து அதுக்கான தயாரிப்புகளுக்கும் போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் இதற்கு முன்பாக நடந்திருக்கக்கூடிய அவர் பேசக்கூடிய மொராலிட்டிங்கிறாங்க இல்லையா, மிகப்பெரிய கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டில் இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு மொராலிட்டியாக நடந்து கொண்டார்கள் அப்படிங்கிறதுக்கு சில சின்ன உதாரணங்கள். நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி அவர்கள் அப்படியெல்லாம் ராஜினாமா செய்து விட்டு போவார் நம்ம நம்புறதுக்கு இல்லை. போனால் அது பெரிய விஷயம்தான். ஏன்னா அவர் முதல் முறையாக உச்சநீதிமன்றத்திடம் கொட்டு வாங்கவில்லை. இது கிட்டத்தட்ட 4வது முறை, 4 இல்லை 5வது முறை. முதல் முறை போனாங்க, பேரறிவாளனுடைய விடுதலை செக்ஷன் 143 இன்வோக் பண்ணி உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ரிலீஸ் பண்ணுச்சு. திரும்ப பேரறிவாளன் இல்லாத மற்ற 6 பேர் இருக்காங்க இல்லையா, ராஜீவ் காந்தி முன்னாள் பிரதமருடைய அவருடைய கொலை வழக்கு, அதில் சம்பந்தப்பட்டவர்கள், அதில் தண்டிக்கப்பட்டவர்கள், தண்டிக்கப்பட்டு அவர்கள் அந்த தண்டனை காலம் முடிந்து விடுவிக்கப்படாமல் இருந்த மற்ற 6 பேர், அதில் திரும்ப இந்த ஆளுநருக்கு கொட்டு வைத்தது உச்சநீதிமன்றம். அதுக்கு அடுத்தது ஆளுநர் இருக்கிற பில்லெல்லாம் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, வாங்கி வச்சுட்டு வருஷ கணக்கில் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் போச்சு. சுப்ரீம் கோர்ட் கேட்டது இன்னும் எத்தனை வருஷம் தான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க, அந்த பில்லினுடைய வருஷத்தை பாருங்க அப்படின்னுட்டு அப்போ ஒரு முறை ஓங்கி கொட்டியது. அதற்கு பிறகு இப்போ துணைவேந்தர்கள் அது சார்ந்த விஷயம் இன்னொரு வழக்கு போடும்போது அதில் ஆளுநருக்கான கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு முதலமைச்சரோட பேசுங்க, சில விஷயங்களை நீங்கள் பேசினாலே கிளியர் பண்ணலாம், அரசு அங்கே ஸ்மூத்தாக நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. ஐந்தாவது இப்போ பொன்முடியினுடைய இந்த வழக்கு அப்படிங்கிறது, இதுக்கு நடுவில் செந்தில் பாலாஜி அவரை இவராக டிஸ்மிஸ் பண்ணார் இல்லையா, அதையுமே ஒரு கிரைசிஸாக கொண்டு போனாங்கிறத பார்க்குறோம். ஸோ 5 முறை இவர் அந்த பதவியில் இருந்து கொண்டே இந்த பதவியில் நீங்கள் என்ன சட்டம் சொல்கிறதோ அதில் செயல்படவில்லை என்று உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை வைத்த பிறகும் கூட ஆளுநர் அதிலே தான் தொடர்கிறார் என்று சொன்னால், இன்னைக்கு யாரோ ஒரு நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய அரசியல் தலைவர் ஒருத்தர் தான் சொல்லியிருந்தாரு, ஆளுநருக்கு ஒன்றும் தெரியாதுங்க பாவம், அமித்ஷா சொல்றதை அவர் கேட்டு நடந்துக்கிறார். RS பாரதியின் நினைவு, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அவர் பாவங்க, மேல அமித்ஷா சொல்றாரு, அதை கேட்டு இவர் நடந்துக்கிறாரு, இவரை நம்ம திட்டி என்ன ஆக போகுது அப்படின்னாரு. His masters வாய்ஸாகத்தான் இந்த ஆளுநர் செயல்படுகிறாரோ அப்படின்னா, மற்ற எல்லா மாநிலங்களில் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களில் இருக்கிற ஆளுநர்களும் இவ்வளவு மோசமான நிலைக்கு போறாங்களாங்கிறது தான் நமக்கு கேள்வியாக இருக்கிறது. அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிற லெவலோட அவங்க நின்னுக்கிறாங்க. பன்வாரிலால் புரோஹித் மிகப்பெரிய அநியாயத்தை பண்ணார். பட்ஜெட் செஷனே கூட்டக்கூடாது, அனுப்பின பில்லு இல்லை, இந்த பில்லே செல்லாது, ஏன்னா நான் வந்து என் பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் சட்டமன்றத்தை கூட்டிட்டீங்க, பில்லே செல்லாது அப்படின்னு எல்லாம் பேசினார் பன்வாரிலால் புரோஹித். நம்ம அந்த லெவலுக்கு இவர் போகலனாலும் இவரால் என்ன குடைச்சல் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அது இதற்கு மேல் செல்லாது அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஒட்டுமொத்தமாக நம்முடைய ஆளுநர் சரணாகதி அடைந்திருக்கிறார். அவருக்கு இதற்கு மேல் ஒரு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இன்னமும் கூட நாமினேஷனுக்கான டேட்டெல்லாம் இப்போதான் தொடங்கி இருக்கு. அவருக்கு விருப்பம் இருந்தால், அவருக்கு உண்மையிலேயே இந்த திமுக அரசு இவர்கள் பேசுவது பிரிவினைவாதம், இவர்கள் பேசுவது இந்தியாவுக்கு எதிரானது, இந்தியா என்கிற ஐடியா ஆஃப் கான்செப்ட், திருவள்ளுவர் ஒரு ரிஷி, திருவள்ளுவர் ஒரு மகா முனிவர், அப்புறம் வேற என்னென்ன வள்ளலார் சன்மார்க்கத்தினுடைய உச்சம், ஐயா வைகுண்டர் சன்மார்க்கத்தினுடைய நெறி கொண்டவர், இந்த கால்டுவெல்லாம் அவங்களெல்லாம் ஒழிக்கணும், இந்த ரேஞ்சுக்கு உண்மையிலேயே அவரை நம்பினால் பதவியை ராஜினாமா செய்து விட்டு வந்து இப்போது இந்த எம்பி தேர்தலில் நின்று கூட இவர்களுக்கு எதிரான அரசியலை அவர் செய்யலாம். இல்லை இந்தியா கூட்டணி இந்தியா லெவலில் பெரிய பிரச்சனை நினைச்சா அதை கூட செய்யலாம். அவருக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது. நீங்கள் ஆளுநர் என்கிற பொறுப்பில் இருக்கும் பொழுது அதற்குரிய கண்ணியத்தோடும் அதற்குரிய சட்டங்களுக்கு உட்பட்டும் அது என்னென்ன சொல்கிறதோ அதை கேட்டு செயல்படுவதுதான் உங்களுக்கான வேலை என்று உச்சநீதிமன்றம், நம்ம ஸ்கூல்லலாம் சின்ன பசங்க சொல்றதை கேட்கலன்னா டீச்சர்ஸ் காதை பிடிச்சி திருவுவாங்கல்ல, அந்த மாதிரி திருவி அவர்கிட்ட பல விஷயங்களை சொல்லி இருக்கிறது. ஆளுநரும் வேற வேற டிசைன்ல மன்னிப்பு கோரி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். அடுத்தடுத்த கட்டங்கள்ல பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. பாஜகவினுடைய தீவிர பிரச்சாரகராக இன்றைக்கு ஆளுநர் மாறி இருக்கிறார். அவர் தொடர்ந்து அதை தான் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஆபத்து. பல நேரங்களில் தேர்தல் கிட்ட நெருங்கக்கூடிய சமயங்களில் ஆளுநரை ரிமூவ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல உதாரணம் கிரண்பேடி அவர்கள். சட்டமன்ற தேர்தல் 2021 நெருங்குற காலகட்டத்தில் கிரண்பேடி அவங்க அவ்வளவு குடைச்சல் கொடுத்தாங்க நாராயணசாமி அவர்களுடைய கவர்மெண்ட்டுக்கு. எலெக்ஷன் நெருங்கும் போது இந்த அம்மா அங்கே இருந்தால் அது காங்கிரஸ்க்கு ஸ்கோர் பண்ண வாய்ப்பாயிடும் அப்படின்னு அவரை திரும்ப பெற்றது பாஜக. அந்த லெவலை இங்கே அப்ளை பண்ணா ஏதோ அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் சில விஷயங்கள் ஓடுறதாவது இந்த தேர்தலுக்கு ஓடும், இல்லை என்றால் வருவதை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும் அப்படிங்கிற லெவலோட நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. கவர்னர்கள் RSS பாஜகவினுடைய குரலாக செயல்படுவது என்பது அரசமைப்பு சட்டத்துக்கு மீறி போகும் பொழுது அதை கேள்வி கேட்பதற்கு the custodian of the constitution நீதிமன்றங்கள் இருக்கிறது என்பது எல்லா ஆளுநர்களுக்கும் ஒரு ரிமைண்டராக நம்ம கொடுக்க வேண்டியிருக்கிறது. பார்ப்போம் அடுத்தடுத்த கட்டங்கள் இது எப்படி போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.